கரூர் மாவட்டம் தான்தோன்றி மலை அருகே உள்ள காளியப்பனூர் பகுதியில் சட்டவிரோதமாக 24 மணி நேரமும் மது விற்பனை செய்து வந்த டாஸ்மாக் பாருக்குள் புகுந்து அதிரடி காட்டியுள்ளனர் நாம் தமிழர் கட்சியினர். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் நன்மாறன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கையில் கேமராவுடன் புலிக்கொடியை ஏந்தி நாம் தமிழர் கட்சியினர் வருவதை பார்த்ததும் கையில் பாட்டிலை எடுத்துக்கொண்டு தெறித்து ஓடி உள்ளனர் அங்கிருந்த குடிமகன்கள். இந்த தகவலை அறிந்து அங்கு வந்த காவலர்கள் பாரில் இருந்த மது பாட்டில்களை கைப்பற்றியதோடு ஒருவரை கைது செய்து அழைத்து சென்றனர். டாஸ்மாக் கடைகளிலேயே மொத்தமாக மூட வேண்டும் என்பதே நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையாக உள்ளது. அந்த வகையில் இதுபோன்ற போராட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை மூடி முழு மது ஒழிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருவதோடு 2021 சட்டமன்ற தேர்தல் போராட்ட களங்களில் மதுபானம் மற்றும் புகையிலை பொருட்களை முற்றிலும் தடை செய்யும் கொள்கையை முன்னிறுத்தி தமிழ்நாடு விதவைகளின் எண்ணிக்கையில் முன்னணியில் இருப்பதன் முக்கிய காரணமாக டாஸ்மாக் கடைகளை குற்றம் சாட்டி ஒவ்வொரு தெருவுக்கும் 2 குடிப்பகங்கள் திறக்கப்பட்டதால் 2 லட்சம் பெண்கள் விதவையாகி உள்ளதாகவும், இதனால் இளைஞர்களின் உடல் மற்றும் மனநலம் பாதிக்கப்படுவதாகவும், தமிழர் உள்ளங்கள் மற்றும் இல்லங்களில் புரட்சி பொங்கல் பொங்க வேண்டும் என்றும் பேசியுள்ளார். 2020 லாக்டவுன் காலத்தில் டாஸ்மாக் கடைகளை திறக்கும் முடிவை கொரோனா பரவலுக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பதாக விமர்சித்து அதனை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அரசை எச்சரித்ததோடு, கொரோனா தொற்றுக்கு இடையில் மதுக்கடைகள் திறப்பது தனிமைப்படுத்துதலை குலைக்கும் என்றும், ஏழைகளின் சாலையோர கடைகளில் விதிமீறலுக்கு நடவடிக்கை எடுக்காமல் டாஸ்மாக் கடைகளில் நடக்கும் விதிமீறல்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாகவும் கண்டித்தார். 2022 முதல் 2023 வரை டாஸ்மாக் ஊழியர்களின் ஊதிய உயர்வு உள்ளிட்ட நீண்டகால கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து டாஸ்மாக் மதுவின் கோர பிடியிலிருந்து தமிழர்களை மீட்க கள் சந்தையை தடை நீக்கி பனைசார் பொருளாதாரத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
2023 ஏப்ரலில் மௌன இனப்படுகொலை என்ற மது எதிர்ப்பு ஆவணப்படத்தை வெளியிட்டு டாஸ்மாக் கொள்கையின் இரண்ட முகத்தை வெளிச்சம் போட்டு சூட்படுத்தினார். மேலும் தனது அரசியல் வாழ்க்கை முழுவதும் ஈழத்தமிழர் ஆதரவு, சாதி ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பு போன்ற முன்னெடுப்புகளோடு இணைந்து மது ஒழிப்பை தமிழ் தேசிய கொள்கையின் அங்கமாக முன்னிறுத்தி 2026 தேர்தலில் நாம் தமிழர் அரசு அமைந்தால் மதுபோதை ஒழிப்பு மையங்களை அமைத்து முழு மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று உறுதியாக அறிவித்துள்ளார். இத்தகைய தொடர் பேச்சுகள் மற்றும் போராட்டங்கள் சீமானின் டாஸ்மாக் கடைகளை மூடும் உறுதித்தன்மையை வெளிப்படுத்தி, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்களிடையே ஆதரவை ஏற்படுத்தி தமிழக அரசியலில் மாற்று அலை உருவாக்கி வருகின்றன.